ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக சட்ட ரீதியாக அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டு ஜல்லிக்கட்டு நடைபெறும். அதை நேரில் கண்டுகளிக்க மிகவும் ஆவலாக உள்ளேன் என உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜூ தெரிவித்திருக்கிறார். ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட்டதை தமிழகத்தில் நடைபெற்று வரும் போராட்டங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஆதரவு குரல் கொடுத்து வருபவர் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜூ. ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான ஒரே தீர்வு அவசர சட்டம் ஒன்றுதான் என்று அவர் ஏற்கனவே கூறியிருக்கிறார். தன்னுடைய ட்விட்டர் பதிவு மூலம் தமிழக இளைஞர்கள் மத்தியில் பெரும் எழுச்சியை உருவாக்கியதுடன் அவ்வப்போது ஆதரவும் ஆலோசனைகளையும் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக சட்ட ரீதியாக அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டு ஜல்லிக்கட்டு நடைபெறும், அதை நேரில் கண்டுகளிக்க மிகவும் ஆவலாக இருக்கிறேன் என மார்க்கண்டேய கட்ஜூ தெரிவித்திருக்கிறார். மேலும் அவசர சட்டம் குடியரசுத் தலைவரால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட பின்னர் ஓரிரு நாட்களில் ஜல்லிக்கட்டை நானே முன்னிருந்து நடத்துவேன் என்றும் தமிழக முதல்வர் பன்னீர்செல்வம் கூறியுள்ளதை நான் மிகவும் வரவேற்கிறேன் என்றும் கூறியிருக்கிறார். அவசர சட்டமானது குடியரசுத் தலைவரின் ஒப்புதலோடு அமல்படுத்தப்படுவதால் இனி இந்த வழக்கில் சட்ட ரீதியான பிரச்சினை இருக்க வாய்ப்பில்லை என்று கருதுகிறேன் எனவும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.